வணக்கங்களே. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் அருகே உள்ள பன்னீரூத்து கிராமத்தை சேர்ந்தவர் தான் பச்சைமால். இவர் திருப்பூர் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதே நிறுவனத்தில் தஞ்சாவூரை சேர்ந்த புவனேஸ்வரியும் வேலை செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளே ஏற்பட்ட பழக்கமானது நாளடைவில் காதலாக மாறியிருக்கு. ரெண்டு பேருமே திருமணம் செய்து கொள்ள முடிவு செஞ்சு பெற்றோர்கிட்ட இதை குறித்து தெரிவிச்சிருக்காங்க. புவனேஸ்வரி உயர்ந்த ஜாதியை சேர்ந்த பெண், பச்சைமால் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்கள். இதனால் புவனேஸ்வரிய குடும்பத்தார் பச்சையம்மாளை திருமணம் செய்து கொள்ள ஒத்துக்கலை. இந்த திருமணத்துக்கு அவங்க சம்மதிக்காதால புவனேஸ்வரி தன்னுடைய பெற்றோர்களுடைய எதிர்ப்பையும் மீறி பச்சைமாலை காதலித்து திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. பச்சைமாலை திருமணம் செய்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்திருந்திருக்காங்க. தற்போது இந்த தம்பதிகளுக்கு 2 ஆண் குழந்தைகளும் உள்ளது. பட்டியலின சமூகத்தை சேர்ந்த பச்சைமால் தன்னை விட உயர்ந்த ஜாதியான ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டதால அந்த சலுகையின் அடிப்படையில் பச்சைமாலுக்கு அரசாங்க வேலையும் கிடைச்சிருக்கு. புவனேஸ்வரியை பச்சைமால் திருமணம் செஞ்ச பிறகு அவனுக்கு அரசாங்க வேலை கிடைத்தாலும் அவனுக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்தாலும் கூட புவனேஸ்வரி மீது இருந்த காதல் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சையம்மாளுக்கு குறைஞ்சிருக்கு. அதே போல் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டிருக்கு. அப்போல்லாம் புவனேஸ்வரி, உனக்காக நான் என்னுடைய பெற்றோர்களை எதிர்த்து உன்னை நம்பி வந்தனே, எனக்கு அது தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி பச்சையம்மாளும் புவனேஸ்வரியும் சண்டை போட்டுகிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் புவனேஸ்வரி கணவனோட சண்டை போட்டுக்கிட்டு தன்னுடைய தாயார் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனால் அங்கு போன பிறகு புவனேஸ்வரிய பெற்றோர்கள், நீ கீழ் ஜாதி பையனை கல்யாணம் பண்ணியிருக்க, உன்னை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 குழந்தைகளையும் புவனேஸ்வரி விரட்டி அனுப்பிச்சிருக்காங்க. இதனால் வேறு வழி இல்லாமல் நடுத்தருவில் புவனேஸ்வரி நின்றுருக்காங்க. பச்சையம்மாளுடையும் சண்டை பெற்றோர்களும் ஏற்றுக்கல. இனி என்ன செய்யறது, பேசாமல் கோர்ட்டில் போயிட்டு விவாகரத்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போயிட்டு விவாகரத்துக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க. சங்கரன் கோவில் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தை தான் விவாகரத்து தொடர்பான வழக்கு நடந்துக்கிட்டு வந்திருக்கு. இந்த நிலையில தான் கடந்த வியாழக்கிழமை இந்த விவாகரத்து தொடர்பான விசாரணை நடைபெற்றுச்சு. அப்போ புவனேஸ்வரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஜீவனம்சம் வேணும், என்னை அவர் திருமணம் செஞ்சுக்கிட்டதால தான் அவருக்கு அரசாங்க வேலையை கிடைச்சிருக்கு, என்ன அவர் திருமணம் செஞ்சுக்கலன்னா இந்த வேலை கூட அவருக்கு கிடைக்காது, ஸோ அதனால் எனக்கு ஜீவனாம்சம் அவர் கொடுத்தாருன்னா நான் விவாகரத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. அப்போது அவருடைய கணவனான பச்சையம்மாள் சார்பாக வாதாடிய வக்கீல் ஜீவனாம்சம் எப்போ புவனேஸ்வரி கேட்டாங்களோ அப்போ புவனேஸ்வரி கிட்ட கேள்வி கேட்குற சாக்கில் புவனேஸ்வருடைய நடத்தை தொடர்பாக சில கேள்விகளையும் கேட்டிருக்காங்க. அவர் கேட்ட கேள்வியால் புவனேஸ்வரிக்கு கடுமையான ஆத்திரமும் ஏற்பட்டிருக்கு. இதனால் அவங்க கோச்சிக்கிட்டு உடனடியாக நீதிமன்றத்திலிருந்து வெளியேறிட்டாங்க. இதனால் இந்த வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருந்துச்சு. இதைத் தொடர்ந்து மறுநாளும் விசாரணை நடைபெற்ற நிலையில அங்கு தனக்கு எதிராக வாதாடிய வழக்கறிஞரான தன் கணவனுடைய வழக்கறிஞரான திருமலை சாமி நீதிமன்றம் அருகே இருக்கக்கூடிய ஒரு கடையில் அமர்ந்து டீ குடிச்சிட்டு இருந்திருக்காரு.
அப்போது புவனேஸ்வரி வந்து அங்கே போயிட்டு அந்த வழக்கறிஞரான திருமலை சாமி கிட்ட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நீங்கள் ஏன் என்னை பார்த்து நேற்று அப்படி ஒரு கேள்வி கேட்டீங்க, உங்கள் பொண்ணு வயசு தானே எனக்கு இருக்குது, நீங்கள் என்னை பார்த்து அப்படி கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர்கிட்ட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ வந்து வழக்கறிஞர் திருமலை சாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா கோர்ட்டுனா இப்படி தான் இருக்கும், நாங்கள் சில கேள்விகளை கேட்க தான் செய்வோம், நீ எது சொல்கிறதா இருந்தாலும் கோர்ட்டில் வந்து சொல்லுமா, இப்படி நடு ரோட்டில் வச்சுலாம் என்கிட்ட நீ பேசக்கூடாது அப்படின்னு அவரும் பதிலுக்கு பேசியிருக்காரு. இதனால் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசிட்டு இருந்த சமயத்தில் புவனேஸ்வரிக்கு ஆத்திரம் தலையேறி இருக்கு. அப்போ அந்த டீ கடையில் வச்சிருந்த அலுமினிய வாளி எடுத்து, நீ வக்கீலாக இருந்தால் என்ன என்ன வேணாலும் கேள்வி கேட்பியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாளி எடுத்து அவருடைய தலையிலேயே வந்து ஓங்கி அடிச்சிருக்காங்க. இதனால் அவருடைய தலை வந்து வீங்கியிருக்கு. உடனே அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களாம் வந்து புவனேஸ்வரியை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது சம்பந்தமாக திருமலைசாமி வந்து காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காரு. உடனடியாக அந்த அவங்க பெண் வைத்திருந்த வாளியை வந்து போலீஸார் கைப்பற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பெண்ணை புவனேஸ்வரியை கைது செஞ்சு உடனடியாக காவல் நிலையத்துக்கும் அழைச்சிட்டு போயிருக்காங்க. தலையில் காயம் ஏற்பட்ட வழக்கறிஞரான திருமலைசாமி வந்து சங்கரன் கோவில் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காரு. இந்த சம்பவத்தால் சங்கரன் கோவில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வளாகத்தில் பெரும் பரபரப்பும் பதட்டமும் நிலவி இருக்கு.